கொர்நேலியுவை குறித்து ஆண்டவர் சொல்கிறார். சீக்கிரம் வாசிங்க.
இத்தாலிய பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியும் என்னும்
நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்தில் இருந்தான்.
பேர் கொண்ட மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தியுள்ளவனும்.
ஆமென். அவன் தேவ பக்தி உள்ளவனும். குறிப்பு, தேவ பக்தி உள்ள மனுஷன். சொல்லுங்க அல்லேலூயா. தேவ பக்தி உள்ள மனுஷன் அநீதிக்கு போக மாட்டான், ரெண்டாம் திருமணம் செய்ய மாட்டான், தன் மனைவியை விட்டுட்டு விபச்சாரத்துக்கு போக மாட்டான். தேவ பக்தி உள்ள மனுஷன் துன்மார்க்கனோட சேர்ந்து குடிக்க போக மாட்டான். தேவ பக்தி உள்ள மனுஷன் தன்னுடைய பணத்துக்கு மிஞ்சி இன்னொருடைய பணத்துல இருதயம் வராது. தேவ பக்திங்கிறது சாமி கும்பிடுறது இல்ல. சொல்லுங்க அல்லேலூயா. தேவ பக்தி, காட்லினஸ், டிவைனிட்டி, தேவனோடு இணைந்த மனுஷன். அதனாலதான் தேவ பக்தி. சொல்லுங்க ஆமென். அவன் தேவ பக்தி உள்ளவனும் அப்படின்னு சொல்றார். அதனாலதான் ஆண்டவருடைய பிள்ளைகிட்ட சொல்லுகிறேன், தயவு செய்து தயவு செய்து நூறு தடவை சொல்லுகிறேன், உங்க பிள்ளையோ உங்க குடும்பம் யாரா இருந்தாலும் சரி, நான் எப்பொழுதும் சொல்லுகிறது உண்டு, ஒரு ஏழையா இருக்கலாம், நீ கட்ட போற பொண்ணோ மாப்பிள்ளையோ, அவன் ரட்சிக்கப்பட்டவனா, இது எனக்கு பாவம் வேணான்னு சொல்றவனா, தேவனையும் சபையை நேசிக்கிறவனா, சத்தியத்தை முதல்ல வைக்கிறவனா, ஞாயிற்றுக்கிழமை ஆனா கர்த்தரை தேடுகிற மனுஷனா, தயவு செய்து பாருங்க. பாக்கி காலெல்லாம் அப்புறம் வந்துடும், பாக்கியெல்லாம் அப்புறம் வந்துடும், தன்னால வரும், கொஞ்சம் கொஞ்சமா விருத்தி ஆயிடுவான். சொல்லுங்க அல்லேலூயா. இது எதுவுமே இல்லாம இது எதுவுமே இல்லாம உலகத்துல இருக்கிற யாரையோ ஒன்னை பிடிச்சு கட்டினா நரியினுடைய சாயம் வெளுக்கிற மாதிரி வெளுத்துரும். மல்லு கட்டவே முடியாது நீங்க அவனை. அவனுடைய இருதயம் இருக்காது, அவன் இருதயம் தேவனை கண்டதில்லை. நரியினுடைய சாயம் வெளுத்துரும். சொல்லுங்க ஆமென். பிசாசுடைய தூண்டி முள்ளது. எத்தனையோ பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கையை நான் பார்த்து வருகிறேன். முழங்கால நிற்பான் பாஸ்டர், பைபிள் அப்படி நெஞ்சோட வச்சிருப்பான் பாஸ்டர், வெள்ளை சட்டை போட்டு முழங்கால நின்றுகிட்டு இருப்பான் பாஸ்டர். ஒரு மாசம் தாண்டுமா? கடந்த காலத்துல பழைய ஆட்கள் சொல்லுவாங்க, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு. சீ, இந்த பால் புளிக்குன்னு சொல்லும்போது அவன் வழக்கம் போல போய்கிட்டு இருப்பான். அவனை கொண்டு வர்றதுக்கு ஆளே கிடையாது. சொல்லுங்க அல்லேலூயா. அவனை திருப்பி கொண்டு வர முடியாது. கழுதையோட இருதயம் வேற, மாட்டுடைய இருதயம் வேற. மாட்டையும் கழுதையும் ஒன்னா சேர்ந்தா உனக்கு உழுக முடியாது. அது ரொம்ப தெளிவா சொல்கிறார். விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் எந்த இணைப்பும் கிடையாது. சொல்லுங்க அல்லேலூயா. ஒன்னு ரெண்டு சிலது ரட்சிக்கப்படலாம், சிலது ரட்சிக்கப்பட்ட மாதிரி நடிச்சு பொழுதை ஓட்டிட்டு போயிட்டே இருக்கும். தேவ மனுஷனுடைய வைராக்கியம், தேவ பக்தி உள்ளவனும், அடுத்த வசனம் சொல்லுது, தன் வீட்டார் அனைவரோடும். சொல்லுங்க ஆமென். வாசிக்கிறோம், தன் வீட்டார் அனைவரோடும். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? சொல்லுங்க அல்லேலூயா. நம்ம பிள்ளைகள் அஞ்சு பிள்ளை இருந்தா அஞ்சு பிள்ளையும் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம்ல, அஞ்சு பிள்ளையும் நல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம், மூணு பிள்ளை நல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம், நல்ல சம்பளத்துல போகணும் எல்லாரும் நினைக்கிறோம்ல. சொல்லுங்க ஆமென். என் பிள்ளை ஜெபம் பண்ண மாட்டேங்கிறான் பாஸ்டர், அந்த பாரம் இருக்கா? என் பிள்ளை சபைக்கு வர மாட்டேங்கிறான், என் பிள்ளை ஞானஸ்நானம் எடுக்க மாட்டான், என் பிள்ளை செல்போன்ல சினிமா பார்த்துட்டு அலைகிறான், ஆபாச படம் பார்த்துட்டு அலைகிறான். அந்த வேதனை இருக்கணும். உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணணும். அவன் மனம் திரும்புறதுக்காக அது மிக முக்கியமானது. அவன் பதவியில இருக்கிறான், அதெல்லாம் காரியமே கிடையாது. சொல்லுங்க அல்லேலூயா. வீட்டார் அனைவரோடும் நீங்க அதுல கருத்துள்ளவர்களா இருந்தா உங்க வீட்டாரை நீங்கள் ஆதாயப்படுத்துவீர்கள். வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமா இருந்து, சொல்லுங்க ஆமென், சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அந்த ஒரு வைராக்கியம். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம், யோசுவா சொல்லுகிறான். அந்த வசனத்தை நீங்கள் கவனித்தால், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தரை சேவிப்பது ஆகாது என்று உங்களுக்கு கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள்? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? சொல்லுங்க ஆமென், சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. நடந்து சொல்லுகிறேன். எங்க வீட்டில் நான் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பேன். என்னை ஆண்டவர் சின்ன வயதுல ரட்சித்தார். பதினஞ்சு வயசுக்கு பின்பு நேற்று கூட சாட்சி சொன்னேன், ஒரு திருடனாக சினிமா பைத்தியக்காரனாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். கர்த்தரனை மீட்டு ரட்சித்த போது நான் வைராக்கியமா ஆண்டவரை தேட, சொல்லுங்க ஆமென், வைராக்கியமா ஆண்டவரை தேட பின்பற்றி வந்தேன். முதல்ல எங்க வீட்டை சுத்தப்படுத்தினேன். வீடு பூரா முதல்ல இதா இருக்கும். எங்க தாத்தா ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருப்பார். வீட்டுல பிள்ளை பிறந்துச்சுன்னா ஜாதகம் பிராமணர்கிட்ட போய் இத்தனாம் தேதி பிறந்துச்சு, நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் போட்டு அடிச்சு ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஜாதகம் எழுதிடுவார் மறைச்சிக்கிட்டு வந்து. பிள்ளைய வயசுக்கு வந்தா ருதுவான நேரம்னு சொல்லி அதை என்னென்னமோ யமகண்டம் காலாக அதெல்லாம் போட்டு அடிச்சு அதுக்கு ஒரு குறிப்பு. நீங்க எத்தனை பேர் செய்றீங்களோ தெரியல, செஞ்சா இன்னைக்கு கேட்கறதோட விட்டுருங்க, அது பெரிய பெரிய பாவம். ரகசியமாகவும் எதை எழுதுனீங்கன்னா பெரிய பாவம், அதை விட்டுருங்க. சொல்லுங்க ஆமேன். அதுக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தமே கிடையாது. நல்ல காலம் கெட்ட காலம் ராகு காலம் அந்த குப்பைக்கே இல்லை, ஆண்டவர்கிட்ட சம்பந்தமே கிடையாது. சொல்லுங்க அல்லேலூயா. நான் ரட்சிக்கப்பட்டு வீட்டுக்குள்ள நுழைக்கும் போது வைராக்கியத்தோடு வந்தேன். மேல பெட்டி பெட்டியா இருக்கும். வீட்டுல யாருமே ரட்சிக்கப்படல, அவ்வளவும் எடுத்து இருந்தா தானே வாசல்ல போட்டு கொளுத்தி விட்டேன். அடுத்து விக்கிரகம் சுரூபம் கும்பிடுறது, சீக்கிரத்துல உங்களை கொண்டு வர முடியல, சுரூபம் கும்பிடுவாருங்க தாத்தா. அதெல்லாம் ஒன்னொன்னா காலி பண்ணி வீட்டை சுத்தப்படுத்தணும். சொல்லுங்க ஆமென், சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. சும்மா ஈஸி கிடையாது குடும்பத்தோட ஆண்டவர்கிட்ட கொண்டு வர்றது. என்னுடைய தம்பி சாமியாருக்கு போயிருந்தான் அப்ப திருமானூர், திருமானூர்ல நவத்துறவரம். அதுக்கு பிறகு நோவிஷேட் அங்க முடிச்சவொடனே அவனுக்கு அங்கி போட்டு சாமியார் ஆக்கி விட்டுருவாங்க. அவன் லோயலெல்லாம் படிச்சுட்டு அப்படியே அங்க படிச்சுக்கிட்டு இருந்தான். நிறைய சொந்தக்காரர்களுக்கு வருது, நம்ம குடும்பத்தில் ஒரு சாமியார் இருந்தா நல்லதுதான், என்ன புள்ள குட்டிகளுக்கு வேலை கிடைக்கும்ல, குறுக்கு வழியில போய் அங்க எங்க வேலையை வாங்கிடலாம், டீச்சர் ஆயிடலாம், நம்மளுக்கு ஒரு ஆள் இருக்கட்டும், நமக்கு ஒரு ஆள் சாமியாரா இருக்கட்டும். நான் சொன்னேன், முகத்துல முழிக்காத, இன்னைக்கு அதான் சொல்லுவேன், என் முகத்திலே முழிக்கப்படாது. அவனும் ரட்சிக்கப்பட்ட பின்பு இது நடந்தது. குடும்பத்தை ரட்சிக்கப்பட்டவனு குடும்பம் ரட்சிக்கப்படணும் அழுது ஜெபம் பண்ணுங்க, தேவன் அறிவார். என் அறை பூட்டி இருக்கும், அழுதுகிட்டே இருப்பேன், அழுதுகிட்டே இருப்பேன். என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, என் குடும்பத்தை உயர்த்துங்க, அந்த ஜெபமே எனக்கு இல்லை. எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், எல்லாருக்கும் கல்யாணம் கிடைக்கும், அதெல்லாம் நினைக்கல. என் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. அறை சாத்தி இருக்கும், மூணு மணி நாலு மணி வரைக்கும் அழுதுகிட்டே இருக்கும். முழங்கால மடக்கி அழுகும்போது ஜெபம் பண்ணும்போது என் காலை சூக பிடிச்சிடும். மூணு மணி ரெண்டு மணியெல்லாம் அழுதுட்டு அப்படியே சாஞ்சு கிடப்பேன், காலை நீட்ட முடியாது, சூக பிடிச்சிடும். சூக என்ன தெரியுது, அதானே இது சூக பிடி. கொஞ்சம் நேரம் சென்று தான் ரத்த ஓட்டம் காலுக்கு வரும். தேவன் அறிவார் அதெல்லாம். எங்கள் குடும்பம் எல்லாரும் ரட்சிக்கப்படும், எல்லாருக்கும் அழுது ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா இன்னைக்கு ஜனங்கள் அதை விட்டுட்டாங்க. சொல்லுங்க ஆமென். அடே தம்பி ஃபாதருக்கு போக வேண்டிய சூழ்நிலை சொன்னேன். ரட்சிக்கப்பட்ட பின்பு ரட்சிக்கப்பட்டோம், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மகிமையில இருக்கிறார், நமக்கு தெரியும். நீ இப்ப போய் அருள் மாதிரியான தூவம் காட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இப்ப போய் அச்சிஷ்ட செவத்தியாரே அச்சிஷ்ட எவரையோ ஒரு எறையோ இப்ப அதே மறந்து போச்சு, அந்தோணியாரே செவஸ்தியாரே அது இதுன்னு ஆட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்க போய் பரலோகத்துக்கு போக மாட்டேன், சத்தியம் தெரிஞ்சிருச்சு, தூக்கி வீசிட்டு வந்துரு. சொல்லுங்க ஆமேன். அவன் வர்றது. ஆனா ஆண்டவர் கிருபையில அவன் முடிவெடுத்தான், வேண்டாம். இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் நமக்கு ஒரு சாமியார் இருந்தா தேவையில்லையே, வேலை கிடைக்குமே. பேய் சாசு, பாவம்னு தெரியுது, அநியாயம்னு தெரியுது, விக்கிரக ஆராதனைன்னு தெரியுது. நம்ம குடும்பத்துல ரெண்டு பேர் இருந்தா நம்ம பிள்ளையெல்லாம் முன்னேறுமே, குறுக்கு வழி. சொல்லுங்க அல்லேலூயா. ரட்சிப்பை பெருசா நினைக்கணும். எத்தனையோ சம்பவங்கள் சொல்ல முடியும். என்னுடைய தங்கச்சிக்கெல்லாம் முப்பது வயசு திருமணம் ஆகையில குடும்பத்தோட ரட்சிக்கப்பட்டோம், மாப்பிள்ளை வரல. அது கொஞ்சம் கருப்பா குட்டையா இருக்கும். நாங்க ஆம்பளை பிள்ளைய தான் கொஞ்சம் உயரம், பிள்ளையெல்லாம் கொஞ்சம் குட்டையா தான் இருக்கும். ஸ்டாஃப் நர்ஸை புதுக்கோட்டையில அப்ப அங்க போயிட்டு இருக்கு வந்துகிட்டு இருக்கு. எங்க அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு வாத்தியார் வர்றாருப்பா. விசுவாசியவா பாக்குறதுங்க, மொத்தம் வாத்தியாரா இருக்கணும், கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கணும், கை நிறைய சம்பளம் வாங்கணும், கால் நிறையா. என்னத்தை சொல்ல, எதுக்காக சொல்லுகிறேன்னா, மூத்த மகன் நான் வைராக்கியத்தோட இன்றும் அப்படிதான், இன்றைக்கும் அதை விட்டு விலகாத, அதுதான் உன்னை கர்த்தரிடத்துல கொண்டு போகும். சொல்லுங்க ஆமென். நான் சொன்னேன், நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன், உங்க இஷ்டப்படி நீங்க நடத்திக்கிறணும். எனக்கு இந்த மனுஷ தயவு, மனுஷ முகத்தாட்சினி அதெல்லாம் எனக்கு ரெண்டாம் பட்சம். ஆண்டவர் வேணும்னா நான் கல்யாணத்துக்கு வரல, என்னமோ பண்ணிக்கிறேங்க. என்னப்பா நான் செய்வேன், பிள்ளைக்கு வயசு போகுதப்பா, தங்கமா வர்றாரே, தங்கமா வர்றாரு, ஒரு ரட்சிக்கப்படலையே, அடுத்து தகரமா டாஸ்மாக்கு போவாரு, அப்புறம் பஞ்சாயத்துக்கு நானும் வர முடியாது, வழக்கம் போல டாஸ்மாக்கு கூட்டிட்டு போவாரு. அப்புறம் வேற எங்கெங்க ஒரு பெரிய வீடு, சின்ன வீடு, நடு வீடெல்லாம் இருக்கும், அது நமக்கு தெரியாது, பேய்கள் அங்கங்க வச்சிருக்கோம், முடியாதே. சொல்லுங்க அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ரட்சிக்கப்பட்டவன், மனம் திரும்பினவன், ஞானஸ்தானமே இந்த சபைக்கு போறான்னு சொல்லணும். அந்த பாஸ்டர் நான் கேட்கணும், ஐயா அவரு நீங்க நல்ல பிள்ளைன்னு சொல்லுவீங்களா ஐயா? சபைக்கு வர்றானா, நல்ல பையனா, அவன் விசுவாசியா இல்ல விஷ ஊசியா? உள்ளதை சொல்லிருங்க. வெள்ளை சட்டை போட்டு வர்றதுக்காக சொல்லாதியா, விசுவாசியா விஷ ஊசியா தெளிவா சொல்லி விட்டுருங்க. சொல்லுங்க அல்லேலூயா. அமைதியா தான் இருந்தாங்க. கர்த்தர் கிருபையில் அப்புறம் திருமணம் நடந்தது. சிங்கப்பூர்ல ஒரு இன்ஜினியரா இருந்து பிஆர்லாம் அங்கே இருக்கு. கர்த்தருக்கு காத்திருக்கிறது கஷ்டம் தான். சொல்லுங்க அல்லேலூயா. நம்ம அவசரத்துக்கு இல்லை, நம்ம அவசரம் இல்லை, நம்முடைய இருதய நேர்மையை விரும்பணும். வேதம் சொல்லுகிறது, தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமா இருந்து. சொல்லுங்க ஆமென், சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவருக்கு பயந்தவனா இருக்கிறது தீமையை வெறுக்கணும். வெறும் சாட்சிக்காக சொல்லுகிறேன், வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். இன்னைக்கு ரெண்டு லட்சம் கொடுக்க விசுவாசி முந்திக்கிட்டு போகுது. சபையில் ஒரு விசுவாசி அஞ்சு லட்சத்தை கொண்டு போய் எம்பிடிசில வேலைக்கு லஞ்சமா கொடுத்து, அப்புறம் பாஸ்ட்டுக்கு மட்டும் சொல்லிடாதிய, அவர் பிடிச்சி திட்டுவாரு. பாஸ்ட்டுக்கு தான் பயமா, ஆண்டவருக்கு நீ பயப்படவே இல்லையே, கிடைச்சோ கிடைக்கலையே தெரியல. என்னுடைய தம்பிக்கு போஸ்டிங் வந்துட்டா செட்டியார் மேனேஜ்மெண்ட் எஸ்எம்எஸ்ங்கிற அந்த பள்ளிக்கூடத்துல கூப்பிட்டு, ஏன்னா அவன் ப்ரொஃபஸர்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, ப்ரொஃபசர்ஸ் பூரா ரெக்கமெண்ட் பண்ணி செட்டியார் மேனேஜ்மெண்ட் எஸ்எம்என் எஸ்எம்எஸ்னு ஒரு ஸ்கூலு, பெரிய பள்ளிக்கூடம், செட்டியார் பள்ளிக்கூடம். இந்த தம்பி நல்லா நல்ல பையன், அவ்வளோ பேரும் ப்ரெஷர் பண்றாங்க அங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு, இவனை நீங்க டீச்சரை போடணும், எங்க கல்லூரியில முடிச்சிருக்குன்னா டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவனுக்கு இருக்கு, நீங்க அவனை நீங்க போட்டே ஆகணும். முடியல, போட்டாச்சு. அவனை தூக்கி இப்போ கவர்மெண்ட் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். கொஞ்ச நாள் ஆகுது. அந்த போஸ்டிங் என்னமோ பண்றதுக்காக ஒரு ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. நான் நடந்தது தான் சொல்லுவேன்.
ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த போஸ்டிங் வந்து எஸ்சிக்கு போட வேண்டிய போஸ்டிங், அதை நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம். ஏஇஓ ஆஃபீஸுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா இந்த பையன் மட்டும் கொடுத்துருங்க, நாங்கள் அதை என்னமோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அவன் வந்து என்கிட்ட கேட்குறான். சொல்லுங்க ஆமேன். அந்த மாதிரி கேட்கறதுனால சொல்லுங்க அல்லேலூயா. நான் அன்னைக்கும் அதான் சொன்னேன், என் விசுவாசம் வேற, கர்த்தர் என்னை அழைத்தா இதை தூக்கி போட்டு அங்கே போனால் அங்கே போயிடுவேன், இந்த ரோட்டில் உட்காந்து பிரசங்கம் பண்ண, இந்த ஊருக்கு போ, நான் போயிட்டே, எனக்கு அதெல்லாம் விஷயம் கிடையாது. அண்ணன் பேச்சை கேட்டு கெட்டு போனேன் நீ நாளைக்கு சொல்லக்கூடாது. என்ன ஆண்டவர், என் விசுவாசம், நான் தேவனை பின்பற்றுகிறது வேற. உனக்கு ஆண்டவர்கிட்ட விசுவாசம் இருந்துச்சுன்னா நீதி, இது சரி இது தப்புன்னு தெரிஞ்சா அதை பின்பற்று. சொல்லுங்க ஆமேன். ஜெபம் பண்ணிட்டு வேணாம் அவன் சொன்னான், இன்னொருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வேலை நமக்கு வேண்டாம்னே. சொல்லுங்க அல்லேலூயா. அரசாங்கம் இன்னொருத்தருக்கு கொடுக்கணும்னு இருக்கு, அவருக்கு அது போட்டோம், நமக்கு அது வேண்டாம். அங்கதான் ஆசீர்வாதம் தொடங்குது நான் சொல்றேன். இன்னொருக்கு கொடுக்க வேண்டிய வேலைன்னு அரசாங்கம் வச்சிருக்கு, அதை நம்ம உள்ள புகுந்து அதை வந்து மால் பிராக்டிஸ் வேண்டாம், நமக்கு வேண்டாம், விட்டுரு, சரிடா விட்டுரு. சொல்லுங்க அல்லேலூயா. அதுக்கு பின்பு உடனே அல்வா கட்டி லாட்டரி சீட்லாம் விழுகல, அப்படிலாம் விழுகாது. நீ சோதிக்கப்பட்ட பின்பு, புடமிடப்பட்ட பின்பு பொன்னாக விளங்குவாய். அதுக்கு பிறகு அரசாங்கத்துல இருந்த டீச்சர் வேலையை விட்டுட்டு ஏற்காட்டுக்கு போனா அவன் ஆறாயிரம் கொடுக்கறதுக்கு கொன்னான். மான்ஃபோர்ட் ஸ்கூல்ல வெறும் ஆறாயிரம் கொடுக்கறதுக்கு இப்படி புளிறான், அழுகாத குறையா இப்படி ஆயிடுச்சேனே. சொல்லுங்க ஆமென். அப்போ அதே தான் சொன்னேன், கர்த்தர் உன்னை காண்கிறார், ஆண்டவர் உன்னை பார்க்கிறார், ஆண்டவர் உன்னை காண்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. சொல்லிட்டே இருக்க முடியும். இப்ப ஜெர்மனிக்கு போறான், இப்போ போலந்துக்கு போனா, நியூசிலாந்து போனா, இப்ப அமெரிக்கா, இதுல ஆஸ்திரேலியாவில் அவனுடைய மனைவி அங்க இருக்கு. எண்பது லட்சம் ரூபாய் கொடுத்து அவனுடைய மனைவி அங்க படிக்க வச்சுக்கிட்டு இருக்கு ஆஸ்திரேலியா அரசாங்கம். சொல்லுங்க ஆமென். இதை கேட்க உங்களுக்கு ஒருவேளை மகிழ்ச்சியா இருக்கலாம், ஆனா அந்த போன பாதை முள்ளான பாதை. சொல்லுங்க அல்லேலூயா. முள்ளுல நடந்து போன பாதை இருக்கு, தேவன் தான் வேணும்னு சொன்ன பாதை இருக்கு, இந்த அநீதி வேணாம்னு சொன்ன பாதை இருக்கு. சொல்லுங்க ஆமென். முள்ளும் கல்லுமான ஒத்தையடி பாதை இருக்கு, வைராக்கியமா ஆண்டவரை பின்பற்றின பாதை இருக்கு. அதுக்கு பின்னாடி இன்னைக்கு தெரிகிற பெரிய பசுமை அது இல்ல விஷயம். வேதம் சொல்கிறது தேவ பக்தினா சாமியை நினைக்கிறதே இல்ல. ப்ளீஸ் லிசன், அப்படி நினைச்சா ஏமாந்து போயிருவீங்க. இயேசுநாதர் நினைச்சுக்கிட்டு பாடுறது இல்ல தேவ பக்தி. இயேசுநாதருக்காக வாழ்வது, இயேசுநாதரை பின்பற்றுவது, இயேசுநாதர் சொல்றதுக்கு கீழ்ப்படிவது, இயேசுநாதருக்கு பிரியமானதை செய்வது, that's called the godliness. அவன் தேவ பக்தி உள்ள மனுஷன்னா கும்பிட்டு சோத்திரம் பண்றது இல்ல, அவன் வாழ்க்கை அதுக்கு சான்று. அவன் அவன் தேவ மனுஷன், அவன் தேவனுடைய மனுஷன். சொல்லுங்க ஆமென். He is a man of God. அவன் தேவ மனுஷன், அவன் பரிசுத்தவான், அவன் நீதிமான். அவனோடு கர்த்தர் இருக்கிறார், அவனோடு தேவன் இருக்கிறார், அவன் நீதிமான், பரிசுத்தவான். சொல்லுங்க ஆமென். நம்ம தேவ பக்தினா சாமி கும்பிடுறதும் பாட்டு பாடுறதும் இல்லை, தேவனுக்காய். சொல்லுங்க ஆமென். தேவனை சிநேகிப்பது, தேவனை பின்பற்றுவது, தேவன் விரும்புகிறதை தெரிந்தெடுப்பது, தேவன் எதை விரும்புகிறாரோ அதை செய்வது. அது கஷ்டமா தான் இருக்கும், அது எல்லாரும் பாராட்ட மாட்டாங்க, மனுஷனுக்கு அது பிடிக்காது. சொல்லுங்க அல்லேலூயா. நாம் சரியாய் புரிந்து கொள்வோமானால் வேதம் சொல்கிறது, இந்த கொர்நேலியுவை பற்றி வேதம் சொல்கிறவன் தேவ பக்தி உள்ள மனுஷனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமா இருந்து. ப்ளீஸ் லிசன். சொல்லுங்க அல்லேலூயா. தன் வீட்டார் அனைவரோடும், சத்தமா சொல்லுங்க, தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமா இருந்து, தேவனுக்கு பயந்தவனுமா இருந்து.
மிகுந்த தர்மங்களை அடுத்த.